Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Mahindra 575 DI. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2012 மாடல். இந்த வண்டி 2013இல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 47 ஹெச்பி. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 3500 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மலான ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரிஜினல் டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா Nammakal அப்படின்றதுல லொக்கேட் ஆகிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2,75,000 ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாது, நம்ம நேரில் போய் பார்த்து நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ட்ரையல்ஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கேன், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோக்களை மேலும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.